நம்ம ஜெபத்துக்கு கூடிய விரைவில் அநேக யூத்லாம் வரணும்னு நம்ம ஜெபம் பண்ணணும். யூத் எதற்காகன்னா, இந்த யூத் தான் அடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த சத்தியத்தை எடுத்து செல்ல முடியும். இவர்களால் தான் முடியும். இவர்களை கவர்வதற்கு என்னால் வந்துட்டு hat, Ray-Ban glass, flip flop shoe, jeans pant, டிஷர்ட்டை பாதி சொருகி பாதி சொருகாம இங்கெல்லாம் சரைச்சிக்கிட்டு டான்ஸ் எல்லாம் ஆடி இம்ப்ரெஸ் பண்ண முடியறதில்ல, எனக்கு விருப்பம் இல்லை. அதனால இது ஒருவேளை யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டணுன்ற ஒரு பாரம் இருந்துச்சுன்னா, பெண்ணோ ஆணோ தயவா இந்த ஊழியத்துல வந்து ஜெபத்துல கலந்து கொள்ளுங்க. எதற்காக நான் சொல்ல விரும்புகிறேன் என்றால், உங்களுக்கு ஒரு யூத்தை பத்தி சொல்ல போற ஒரு யூத்தினுடைய ஒரு கதை. கதை என்னன்னா தூங்கக்கூடாது. கதை சொல்றாருப்பா நல்லா தூங்கலாம் அப்படின்னு தூங்கிறாதீங்க. அவருடைய வாழ்க்கை இந்த உலகத்துல 40 வருஷம் தான், 40 இயர்ஸ் தான் வாழ்ந்தார். அந்த 40 இயர்ஸ்ல 14 வருஷத்தை மைனஸ் பண்ணிட்டா மீதி எவ்வளவு இருக்கும்? 14 வருஷத்தை மைனஸ் பண்ணிட்டா 40 மைனஸ் 14
26, 26, 26.
26 வருஷம். 26 வருஷம் மாத்திரம்தான் கிறிஸ்துவுக்காக வாழ்ந்த ஒரு மனுஷன். சரியா? 26 வருஷம் தான். இங்க உங்களை சிலர் நான் கேட்டேன்னா நீங்க சொல்லுவீங்க, நான் கிறிஸ்தவனாய் மாறி 40 வருஷம் ஆச்சு, 30 வருஷம் ஆச்சு, 50 வருஷம் ஆச்சு, 60 வருஷமா கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள இருக்கேன்னு சொல்லுவீங்க. இங்க ஒரு மனுஷன் இருக்கான். அம்மா கொஞ்சம் தண்ணி எடுத்து இந்த முகரைங்களெல்லாம் கொஞ்சம் தெளிச்சு விடு. இதுங்க தூங்குறது பார்த்தோன்னா எனக்கு வசனமே வாயிலிருந்து வர மாட்டேங்குது. தூங்குறாங்களா இல்ல ஆவியில மறுரூபம் ஆயிட்டாங்களான்னு தெரியல. நான் மறுரூபம் சொன்னோன்னே நிஜமாவே மறுரூபம் ஆயிட்டாங்களான்னு தெரிய மாட்டேங்குது. இந்த மனுஷன் லூதியானா அப்படின்ற இந்தியாவில இருக்கிற ஒரு பகுதியில பிறந்தார். ஒரு மாவட்டத்துல லூதியானா அப்படின்ற இடத்துல 1889 செப்டம்பர் 13ஆம் தேதி ஒரு சீக்கிய குடும்பத்துல பிறந்தார். அந்த சீக்கிய குடும்பத்துல பிறக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த குழந்தை என்ன செய்வாங்கன்னா, அந்த குழந்தை கொஞ்சம் வளரும் பொழுது அந்த சீக்கிய மதத்தை பற்றி சொல்லிக் கொடுக்க அந்த மத தலைவர்களிடத்துல கொண்டு போய் விட்டுருவாங்க. சீக்கிய மதத்தை பொறுத்த அளவுக்கு என்னன்னா, அத்தனை பேரும் சீக்கிய குருமார்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைப்பாங்க. கிறிஸ்து இயேசுவை எந்த வயசுல அங்க போய் தேவாலயத்துல விட்டாங்க? எந்த வயசுல கிறிஸ்து இயேசுவை?
12.
12 வயசுல கொண்டு போய் தேவாலயத்துல விட்டாங்க. அவர் கேட்கிற கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல. அதே மாதிரி சின்ன வயசுலேயே இந்த சீக்கிய குடும்பத்தில் பிறந்த இந்த நபரையும் கூட்டிட்டு போய் ஒரு மத தலைவர், காட்டுக்குள்ள அந்த மத தலைவர் இருந்தார், அவர்கிட்ட போய் விட்டுட்டாங்க. எதற்காக விட்டாங்கன்னா, நீ அங்க போய் சீக்கிய மதத்தை கத்துக்கோ, ஹிந்துயிசம் கத்துக்கோன்னு சொல்லி. எந்த வயதுல விட்டாருன்னா 14 வயசுல கூட்டிட்டு போய் அங்க விட்டுட்டாங்க. விட்டது இல்லாம இந்த சகோதரன், அந்த பையன் நல்லா படிச்சு தேரணுன்றதுக்காக அவங்க அம்மா என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க அம்மாவை பத்தி மட்டும்தான் பேசியிருக்கு வரலாறு, அப்பாவை பத்தி தெரியாது. அவங்க அம்மா கொண்டு போய் அந்த மடத்துல விட்டது இல்லாம ஒரு ஸ்கூல்ல போய், ஒரு கிறிஸ்தவ ஸ்கூல்ல போய், Missionary ஸ்கூல்ல போய் இந்த பையனை சேர்த்துட்டாங்க. சேர்த்து சில மாதங்களிலே என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க அம்மா மரிச்சு போயிட்டாங்க, செத்து போயிட்டாங்க. இவன் கிறிஸ்துவ ஸ்கூல்ல போய் அந்த மத தலைவர் இடத்துல இருந்து அழைத்து வந்து எங்க சேர்த்துட்டாங்க? இப்போ கிறிஸ்துவ ஸ்கூல்ல சேர்த்தோன்னே, சேர்த்து சில மாதங்களிலேயே அவங்க அம்மா மரிச்சு போனோன்னே இவனுக்கு என்னன்னா பயங்கர கோபம் இந்த பையனுக்கு. நான் அந்த மத தலைவனோடு இருந்திருந்தா, அந்த காட்டுக்குள்ள அங்க அந்த மடாதிபதியினோட அங்க இருந்திருந்தா எங்க அம்மாக்கு இப்படி நடந்திருக்காது. எங்க அம்மா அங்க இருந்து என்னை கூட்டிட்டு வந்து ஒரு கிறிஸ்துவ ஸ்கூல்ல சேர்த்ததுனாலதான் என் அம்மா செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணானாமா, அந்த பையன் அங்கிருந்த பைபிளினுடைய ஒரு ஒரு பேஜா கிழிச்சி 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 குழி தோண்டி ஒரு ஒரு இடத்துலையும் புதைத்தானாமா. அந்த காகிதங்களை கிழித்து புதைத்தான். ஒரு நாள் அவனுடைய இருதயத்திற்குள்ள அவன் என்னைக்கு வேதாகமத்தை கிழித்து புதைத்தானோ தேவன் அவனுடைய இருதயத்தை தொட்டார். ஹல்லேலூயா. என்னைக்குமே வேண்டான்றவங்கள தான் தேவன் இழுத்துட்டு வந்து உனக்கு இதுதான் செய்யின்னு. அதே மாதிரி அவன் வேதாகமத்தை புதைத்தான். அவன் புதைத்தது தேவனால் உருவாக்கப்பட்ட இந்த பூமி என்பதை அவன் அறியாமல் இருந்தான். அது தேவனால் உருவாக்கப்பட்டது என்று. அவன் அந்த கோபத்துல என் தாயை புதைத்த இந்த கிறிஸ்தவத்தின் இந்த அடிப்படையான வேதாகமம் புதைக்கப்படணும்னு நினைச்சு கோபப்பட்டான். எல்லாத்தையும் புதைச்சான் கிழிச்சி. இப்ப என்ன தெரியுமா ஆச்சு? தேவனுடைய இருதயத்தை தொட்டான். அந்த நாளிலிருந்து அந்த கிறிஸ்தவத்தை, கிறிஸ்தவ காரியங்களை சொல்லிக் கொண்டிருந்த மிஷினரியோடு தன்னுடைய வாழ்க்கையை கொடுத்து விட்டா, ஏற்படுத்தி விட்டான். ஆண்டவர் அவனுடைய இருதயத்தில் வந்தார். அவனும் வளர்ந்து வந்தான். ஆண்டவரை பற்றி அறிந்து வந்தான். வேதாகமத்தை படிச்சு தேர்ந்து வந்தான். சில காலத்துல அவன் அந்த மிஷினரியை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. பிரிய சூழ்நிலை ஏற்பட்டோன்னே அவனுடைய இருதயத்திற்குள்ள இப்ப என்னன்னா, தனக்கு கிடைத்த அந்த அன்பு, அவன் இருதயத்தில் இருந்த அந்த கோபத்தை எல்லாம் நீக்கின இந்த கிறிஸ்துவையும் கிறிஸ்துவத்தையும் நாம் மற்றவர்களுக்கும் கொடுக்கணும்னு நினைச்சான். கொடுக்கணும்னு நினைச்சிட்டு முதல் முதலிலே அவனுடைய முதல் பயணத்தை மேற்கொள்றான். திபெத் என்ற பகுதி, திபெத். இந்த திபெத் என்ற பகுதி எங்க இருக்குன்னா ஹிமாலயாஸ்ல இருக்கு, இமயமலை பகுதியில இருக்கு திபெத். அந்த இமயமலை பகுதி அப்படின்னாலே முதல் காரியம் நமக்கு ஞாபகம் வரும், மூட்டம், பனி பிரதேசம், பனி நிறைய இருக்கும். இங்க ஊட்டியில இருக்கிற குளிருக்கே நமக்கு கை கால்ல விரைச்சு போகுது. ஊட்டியில வாழ்ந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும், கை கால்லாம் சாயந்தரம் ஆச்சுன்னா 6 மணி ஆச்சுன்னா விரைச்சு போயிடும். வெறும் சின்ன பனிக்கு காலையில பனியெல்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளை இந்த இங்கிட்டு அங்கிட்டு ஒண்ணு ஒண்ணு இருக்கும். அதுக்கே நம்ம இந்த கூத்தாடுறோம், ஐயோ விரைச்சிருச்சுன்னு. இமயமலைலாம் போனீங்கன்னா வெள்ளை வெள்ளையா இருக்கும், எங்க பார்த்தாலும் ஒயிட்டா இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பனி பிரதேசம். இவருக்கு பாரம் என்ன தெரியுமா ஏற்பட்டுச்சு? திபெத் என்ற ஒரு பகுதிக்கு போகணும். இவர் இருக்கிற இடத்துல இருந்து அந்த திபெத் பகுதிக்கு இமயமலையின் பனி பாறைகளை தாண்டி போகணும். என்னது? இமயமலையின் பனி பாறைகளை தாண்டி போகணும். இப்ப இந்த பாரத்தை ஆண்டவர் கொடுத்தோன்னே இப்ப உடனடியா இவர் மிஷினரியால வளர்க்கப்பட்டார் இல்லையா? மிஷினரினால என்னது? தன்னுடைய லக்ஸுரியான லைஃப், அந்த ஜெர்மனியில இங்கிலாந்துல அங்க இருக்கிற லைஃப் எல்லாம் விட்டுட்டு தரித்திரராக இந்தியால வந்து செத்து போனவனுக்கு தான் Missionary. அவனால் வளர்க்கப்பட்டதுனால அதே பாரம் இவனுக்கும் வந்துருச்சு, இந்த மகனுக்கும் வந்துருச்சு, இந்த பையனுக்கும். உடனடியா என்ன பண்றான்? தனக்கு இருப்பது எல்லாவற்றையும் இங்க வைத்து விட்டு காரியத்தை எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரு பிளான் பண்றான். நான் இந்த மாதத்துல போய் அங்க போய் ஆண்டவரை பத்தி அந்த திபெத்ல சுவிசேஷம் சொல்லி திரும்பி வரணும்னு. திபெத் என்ற பகுதி எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா லாமாஸ் இருக்கிற இடம். லாமாஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதன் தலைமையானவர் தலாய் லாமான்னு சொல்லுவாங்க. Lama புத்த மதம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? புத்த மதம் நீங்க ஆட்டுற தலையில ஆட்டுறது பார்த்தனா இருக்கா அந்த மாதிரின்ற மாதிரி இருக்கு. புத்த மதம்னு ஒண்ணு இருக்குங்க. அதன் தலைமையான போதகருக்கு பேரு லாமாஸ்ன்னு அர்த்தம். அதனுடைய தலைமையானவர் தலாய் லாமாஸ்ன்னு அர்த்தம். சரியா? அந்த லாமாஸ் தலை Lama அவர்களால் அந்த இடம் வந்துட்டு ஃபுல்லா கண்ட்ரோல்ல இருந்துச்சு. புத்த மதம் ஜாஸ்தி அந்த இடத்துல. இப்போ இவர் என்னத்தை எடுத்துட்டு போறாரு? ஒரு வேதாகமம், ஒரு சுருள் பை, சில காகிதங்கள், வழியில போகிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி, அவ்வளவுதான். இப்ப எடுத்து தோல்ல மாட்டிட்டு இப்போ அங்க போய் இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் கேட்கிறாரு. I want to go to Himalayas and I want to go to Tibet, நான் தேவனுடைய சுவிசேஷத்தை சொல்லணும்னு. அப்ப இந்தியன் கவர்மெண்ட் என்ன செஞ்சுச்சுன்னா முதல் மறுத்துருச்சு. நோ நோ, ஏன்னா நீ இன்னொரு நாட்டுக்குள்ள நீ போறனா அந்த இடத்துல இருந்து வருவதற்கு அங்க நுழைவதற்கு உனக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது, அதனால நாங்க பெர்மிஷன் கொடுக்க மாட்டோம்ட்டாங்க. இவர் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஒரு நாள் கிடைச்சிருச்சு. ஒரு நாள் கிடைச்சோன்னா இந்தியன் கவர்மெண்ட் பெர்மிஷன் கொடுச்சு, ஓகே நீ போலாம், ஆனால் எங்களால் உனக்கு எந்த உதவியும் கிடைக்காது, போற இடத்துல ஒருவேளை உனக்கு மரணம் நிகழ்ந்தால் அதற்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாதுன்ட்டாங்க. ஏன்னா சீக்குன்றவங்க இந்தியாவில கொஞ்சம் ஸ்டாண்டர்டான ஆளுங்க. சரியா? இப்போ அவர் மிஷினுக்கு ரெடி ஆகி இப்ப கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டாரு. போக ஆரம்பிச்சு அந்த திபெத்துக்குள்ள நுழையிறாரு. நுழைஞ்சி அங்க போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறாரு. இப்போ இதே போல ஒரு ஒரு சீசன்லயும் செய்து வந்தாரு. ஒரு வருஷம், 2 வருஷம், 3வது வருஷம். இப்போ ஒரு ஒரு சீசன் செய்யும்போது அதே மாதிரி மறுபடியும் ஒரு பனிக்காலம் வருது. அந்த இடத்துக்கு கடந்து போறாரு சுவிசேஷம் சொல்ல. இந்த முறை கடந்து போகும் பொழுது கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டம் உருவாயிருக்கு, அற்புதத்தையும் அடையாளங்களையும் ஒரு கூட்டம் பெற்றுக்கொண்டு இருக்குன்னு சொல்லி அந்த தலாய் லாமாக்கு ஒரு நியூஸ் போயிருச்சு. நியூஸ் போனோடனே அவர் என்ன தெரியுமா அறிவிச்சிட்டாரு, இந்த முறை அவன் வந்தானா உடனடியா அவன் புடிச்சிட்டு கரெக்ட் டைம் பாக்குறீங்களா, டைம் பாக்குறீங்க, டைம் முடிச்சிடறேன், கவலைப்படாதீங்க. அவன் என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த முறை அந்த ஆள் வந்தாருன்னா அந்த ஆளை பிடிச்சிருங்க, பிடிச்சி என்னிடத்துல கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாரு. அதே போல இந்த முறையும் சுவிசேஷம் சொல்ல போறாரு. போன உடனே அவரை பிடிச்சி கூட்டிட்டு போனாங்க, தலாய் Lama கிட்ட கூட்டிட்டு போனானே. அவர் ஒன்னும் பேசல. டெட் பிட் அப்படின்னு ஒன்ற இடம் இருக்கு. டெட் பிட், டெட் பிட்னா என்னன்னா ஒரு பெரிய கிணறு. அந்த கிணறுக்குள்ள இருட்டா இருக்கும். உள்ள வந்து எலி, இலி, பூச்சி, பாம்பு எல்லாம் இருக்கும். என்ன செய்வாங்கன்னா அவருடைய மரணத்தை அவருடைய கிணற்றுக்குள்ள தள்ளிவிட்டு மேல சீல் பண்ணிடுவாங்க, வேலி போட்டு அடைச்சிருவாங்க. அவனால ஏறி வரவே முடியாது. டெட் பிட்னு அர்த்தம் அதுக்கு பேரு, டெட் பிட். அதுக்குள்ள போட்டு மூடி போட்டு இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவனால் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட ஒரு சின்ன கூட்டம் இருக்கு, இதுக்குள்ள போட்டுட்டு மூடி வச்சிருங்கன்னு சொல்லிட்டு வந்தா எவனாவது ஒருத்தன் வந்து என்ன செஞ்சிருவான், ஹெல்ப் பண்ணிடுவான். அதனால ஹெல்ப்பே பண்ணக்கூடாதுன்னு பெரிய கூட்டம் போட்டு சாவியை இவருடைய பேக்கெட்லயே வச்சுட்டு வந்தார். யாரு? தலைமை தலாய் Lama. இப்போ இந்த காரியத்தை எனக்குள்ள படிக்கும் பொழுது இந்த மறுரூபமாக்கப்பட்ட அப்படின்ற வார்த்தையில, ஏன் ஆண்டவரே உமக்காகத்தானே அந்த ஆள் செஞ்சிருந்தான், உமக்காகத்தானே, ஏன் அவனை காப்பாத்திருக்க கூடாதா அப்படின்லாம் தோண ஆரம்பிச்சிச்சு. அதனுடைய முடிவு எனக்குள்ள மிகப்பெரிய பாதிப்பை ஏற்பட்டுருச்சு. முடிவு. அவர் அந்த இடத்துல இருந்து ஜெபித்தார் அப்படின்னு அவருடைய சரித்திர பயோகிராபியில எழுதுறாரு. யாரோ ஒருத்தர், அவர் எழுதல, யாரோ ஒருத்தர் எழுதியிருக்காரு. ஜெபம் பண்ணினார். அந்த இடத்துல ஜெபம் பண்ணும் பொழுது ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. என்னவென்றால், ஏதோ ஒரு சணல் கயிறு மேல அந்த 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 கிணறிலிருந்து உச்சத்திலிருந்து கீழே வந்ததை கண்டாராம். அவர் ஜெபம் பண்ணி என் தேவனே என்று ஜெபம் பண்ணிட்டு இருந்தாராமா. திடீர்னு ஒரு சணல் கயிறு மேல இருந்து கீழே வந்துச்சாமா. சணல் கயிறு மேல இருந்து கீழே வந்தது. அந்த சணல் கயிறை பிடித்து அவர் தப்பித்து விட்டார் அப்படின்னு சரித்திரம் எழுதிட்டு அதுல சொல்லுது, அந்த சணல் கயிறு ஒரு எருதினில் கழுத்திலே கட்டப்பட்டிருந்ததுன்னு சொல்றாங்க. சரி, எல்லாமே ஓகே, தப்பித்து சென்று விட்டார், எல்லாமே அறிவிக்கப்பட்டுருச்சு. இப்ப இந்த நியூஸ போய் யாருக்கிட்ட சொல்றாங்கன்னா, தலாய் Lama கிட்ட ஒரு சேவகன் போய் சொல்றான். சேவகன் போய் சொல்லும் பொழுது தலாய் Lama ரூமுக்கு ஓடுறாரு. ரூமுக்கு ஓடி அங்க போய் பார்த்தா தன்னுடைய கரத்தில் இருந்த அந்த கூட்டின் சாவி அப்படியே இருந்தது. மறுபடியும் அங்கிருந்து அந்த கூட்டின் சாவியை எடுத்துக்கிட்டு கிணறண்டைக்கு ஓடுறாரு. கிணறண்டைக்கு ஓடுனா அந்த இரும்பினால் மூடப்பட்ட கதவுகள் அப்படியே திறக்கப்படாமல் இருந்தது. ஆனால் அது அந்த கிணற்றுக்குள்ளிருந்து அந்த மனிதன் தப்பித்து விட்டார். ஹல்லேலூயா. அவரால் நம்ப முடியல, அவரால் நம்ப முடியல. உடனடியா அந்த சேவகனை கூப்பிட்டு, வாயா இங்க, எப்படி இது நடந்தது என்று சொல்லி முதல் முதலிலே அந்த மனிதனுடைய பெயர் என்ன என்று கேட்டார். அப்பொழுது அந்த சேவகன் சொன்னான், அவருடைய பெயர் Sadhu Sundar Singh என்று சொன்னார். அந்த மனிதனுடைய பெயர் என்ன? Sadhu Sundar Singh.
அவர் அதிர்ந்து போனார். நான் இன்ன வரைக்கும் கண்டிராத ஒரு அற்புதம், என்னுடைய வாழ்நாளிலே பார்த்திராத ஒரு அற்புதம். அவன் சொன்ன தெய்வத்திற்கு இவ்வளவு மதிப்பு, இவ்வளவு ஒரு மகிமை இருக்கிறதா என்று நினைத்தான். அந்த Sadhu Sundar Singh அங்கிருந்து தப்பித்த பிறகு சரியாக 1929ஆம் ஆண்டு அவர் அங்கிருந்து போன பிறகு கடைசியாக திபெத்துக்கு போய் திரும்பி வரவில்லை என்று இந்தியாவின் கெஜெட்ல எழுதப்பட்டிருக்கு. அந்த முறை பெர்மிஷன் கேட்டு போனார். போய் அந்த சீசன்ல அவர் திரும்பி வரவே கிடையாது. அந்த பிட்டிலிருந்து அவர் தப்பித்து விட்டார். எப்படி தப்பித்தார் தெரியாது. இந்தியன் கவர்மெண்ட் சொல்லுது, அறிக்கை சொல்லுது, அவர் இந்தியாவிற்குள் வரவில்லை என்று சொல்லுது. அப்போ இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ஒரே பதற்றம். என்ன பதற்றம் என்றால், இவரால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய கூட்டம் இந்தியாவில் இருக்கிறது, ஒரு Missionary மூவ்மெண்ட் இருக்கிறது. இப்ப இவர்களுக்கு பதில் சொல்லணும். இவர் போனவர் உயிரோட இருக்காரா இல்லையான்னு தெரியல, அங்கிருந்து எங்கேயாவது போயிட்டாரா, திரும்பி வந்தாரா, இமயமலைக்கு வந்தாரான்னு தெரியல. அதனால் இந்தியன் கவர்மெண்டே ஒரு அறிவிப்பை கொடுத்தது. 1929ஆம் ஆண்டு Sadhu Sundar Singh ஒருவேளை மரித்து போயிருக்கலாம் என்று சொன்னது. ஹல்லேலூயா. ஒருவேளை மரித்து போயிருக்கலாம், மரித்து விட்டார் என்று அவரால் சொல்ல முடியல.